பல்லடம் அண்ணாநகரில் கேரள மாநிலம் கண்ணூரிலிருந்து மதுரை நோக்கி சென்ற தனியார் ஆம்னி பேருந்து சாலையில் வைக்கப்பட்டிருந்த வேக தடுப்புகளை வேகமாக கடக்க முயன்றபோது எதிர்பாராத விதமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்து விபத்து. 7 பேர் படுகாயம். விபத்து குறித்து போலீசார் தீவிர விசாரணை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அண்ணாநகரில் கேரள மாநிலம் கண்ணூரிலிருந்து மதுரை நோக்கி 36 பயணிகளுடன் வந்த லக்கி என்ற தனியார் ஆம்னி பேருந்து பல்லடம் அண்ணா நகர் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த வேக தடுப்புகளை வேகமாக கடக்க முயன்றபோது எதிர்பாராத விதமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலையின் நடுவில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் அவர் தூக்க கலக்கத்தில் வாகனத்தை இயக்கினாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பல்லடம் அருகே ஆம்னி பேருந்து ஒன்று சாலையின் நடுவே கவிழ்ந்து விபத்து ஏற்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்தில் 7 பேர் படுகாயம் அடைந்ததாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் குறித்தது தகவல் அறிந்த பல்லடம் போக்குவரத்து காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடம் விரைந்து வந்து பேருந்தில் சிக்கியிருந்த பயணிகளை பத்திரமாக மீட்டனர். மேலும் வாகனத்தை இயக்கி வந்தது மதுரையை சேர்ந்த முருகானந்தம் 31 என்பது போலீசாரின் முதற்கட்ட
அந்த ரிங்கு சூட் கேஸ், சூட் கேஸ் ஒன்று லேடி கீழே எடுக்க முடியுதா?